கஷ்டம்ங்கிறது ஒரு சின்ன கல்லு மாதிரிங்க. அத கண்ணு கிட்ட வச்சு பார்த்தோம்னா அது உலகத்தையே மறைச்சிரும். கொஞ்சம் தள்ளி பிடிச்சு பார்த்தோம்னா அது என்னங்கிறது நமக்கு நல்லா புரியும். அதை தூக்கி காலு கீழே எரிஞ்சிட்டோம்னா அப்படி ஒண்ணு இருக்கிறதா நம்ம நினைக்கவே போறதில்லை. தானுங்கிற அகங்காரம் என்ன அணுகாம இருக்கும். என்னையும் மீறி சில நேரத்துல இந்த பண திமிர் வரும்போதெல்லாம் இந்த ட்ரெஸ்ஸை பார்த்து சீ நான் இதையா போட்டுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு ஏளனமா சிரிப்பேன். அது பதிலுக்கு என்ன சொல்லும் தெரியுமா? ஏய், என்ன போட்டு தாண்டா அப்புறம் நீ இதை போட்டிருக்கிற அப்படின்னு ஓங்காரமா ஓரமிட்டு பதில் சொல்லு. என்னைக்குமே வாழ்க்கையை பின்னோக்கி புரிஞ்சுக்கிட்டு தாங்க முன்னுக்கு போகணும். இந்த ட்ரெஸ் என்னுடைய மனசாட்சி மாதிரி.
வாழ்க்கையில ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுங்க, கஷ்டப்படாம எதுவும் கிடைக்காது. கஷ்டப்படாம கிடைக்கிறது என்னைக்குமே நிலைக்காது.
இப்பெல்லாம் நல்லவங்களுக்கு காலமே இல்ல பாட்டி. பொய் சொல்றவன், ஏமாத்துறவன், திருடுறவன் இவனுங்க தான் நல்லா இருக்கானுங்க.
ஒருத்தர் கிட்ட எக்கச்சக்கமா பணம் இருக்கலாம், ஆனா அவங்களுக்கு அன்பு காட்ட ஆள் இல்லைன்னா அவங்க தான் அனாதை. அன்பு காட்ட ஆள் இருந்தா இந்த உலகத்துல யாருமே அனாதை இல்லை.
வர்க்கி, நம்ம வாழ்க்கையில சந்திக்கிற சில பேர் நம்ம வாழ்க்கையில இழந்த சில பேரை ஞாபகப்படுத்துவாங்கடா.